எழுத்தாளர் இந்து அவர்களின் அக்னி கண்ணனும் மிட்டாய் குயிலும், அத்தியாயம் 5. தந்தையை கழட்டிவிட்டு அண்ணனும் தங்கையும் நேராக ஐஸ்கிரீம் பார்லருக்கு சென்று விட்டனர். அதுவும் குழலியின் வேலைதான். புதிய ஊருக்கு வந்ததிலிருந்தே வெளியே எங்கும் செல்லாமல் இருந்ததை சோகமாக அண்ணனிடம் சொல்ல தாங்குமா அண்ணன் மனம்? தங்கை கேட்ட அனைத்து வகை பனிக்கூழ்களையும் இன்முகத்தோடு வாங்கி கொடுத்தான் வெங்கட். ஆனால் அங்குதான் ஒரு தவறு நடந்து போனது. அவள் ஆர்வமாக ஐஸ்கிரீமை ருசித்து உண்டு கொண்டிருந்த போது காவல் நிலையத்தில் இருந்து அழைப்பு வந்துவிட்டது அவனுக்கு. அதை ஏற்று காதில் வைத்தவன் முக்கிய கேஸ் விஷயமாக மணிக்கணக்கில் பேசிக்கொண்டே போக, அதில் ஆத்திரம் கொண்ட குழலி பைக்கை பஞ்சராக்கிவிட்டு ரெடி ஜூட் விட்டுவிட, காக்கி சட்டை மச்சானும் துரத்தி கொண்டு ஓடிவர கையில் சிக்காமல் போக்கு காட்டியது செல்வண்டு. அம்மா காப்பாத்துங்கோ! தெரு முக்கில் இருந்தே தொண்டை கிழிய கத்தி கொண்டு ஓடி வரும் குழலியை கண்டு தலையில் அடித்து கொண்டார் பரிமளம். அட பகவானே, அங்கதான் இதுங்க சேட்டை தாங்காது, இங்கே தொடங்கிட்டாளா? ஏய், எதுக்குடி இப்படி தலை தெறிக்க ஓடி வர்ற? யாராச்சும் பார்த்தாக்க என்ன நினைப்பா? அதட்டலாக பரிமளம் கத்துவதை எதையுமே காதில் வாங்காதவளாக, அண்ணா பிளீஸ் அடிக்காதே, என்னை நீ தனியா விட்டுட்டு போன் பேசிட்டே இருந்தது தப்பு, அதனால தானே டயரை பஞ்சர் பண்ணேன், திரும்ப அடிச்ச அப்புறம் போனை தூக்கி போட்டு உடைச்சிடுவேன் பாத்துக்கோ. பரிமளத்தின் பின்னால் சேஃப்டியாக நின்று அவர் தோளை பற்றி கொண்டு கபடி ஆடினாள் அண்ணனிடம். ஓ, என் போனை வேற உடப்பியா நீ? அம்மா நடுவுல நின்று அவளை காப்பாத்த முயற்சி பண்ணாம நகருங்கோ, இன்னைக்கு அவளை சும்மா விடுறதா இல்ல. நடுவில் அப்பாவியாக மாட்டிய பரிமளத்தின் தலை கிறுகிறுத்து கொண்டு வந்தது. ஐயோ பெருமாளே, இது என்ன நடு ரோட்ல நின்று கூத்து? ஏன்னா உள்ள என்ன பண்றேன்? இங்க வந்து இதுங்களை அடக்கி உள்ள கூட்டின்னு போங்கோ. ஒரு கையால் தலையை பிடித்து கொண்டும் மறு கையால் கோலப்பொடி கொட்டி விடாமல் கெட்டியாக பிடித்து கொண்டும் மாமி கத்த, பார்த்த சாரதியோ ஸ்லோ மோஷனில் உள்ளிருந்து வர என்று ஒரே ரகளையாக செய்து கொண்டிருந்த குடும்பத்தை வினோதமாக பார்த்து கொண்டிருந்த ருத்ரங்கனின் பார்வை நிலைத்து நின்றது என்னவோ தேன் குழலியின் சொக்க வைக்கும் வதனத்தில். அதிலும் அந்த கானக்குரல் தித்திப்பு கரிசலாய் இதமாக அவன் செவியை நனைத்து இரும்பு மனிதனின் இதயத்தில் மரகத தேன் பாய்ந்ததே. துள்ளி துள்ளி குதிக்கும் அழகான மான்குட்டி அவளை பார்க்க பார்க்க ஜிவ்வன தாக்கும் மின்சாரத்தில் சிக்கி மீள முடியாத மாயை உருவாகி போனதோ. பால் பற்கள் தெரிய அங்கும் இங்கும் ஆட்டம் காட்டி சலங்கை முத்துக்கள் சிதறும் சிரிப்பொலியை காலம் முழுக்க சிரிக்க வைத்தே கேட்டுக்கொண்டிருக்கலாம். வட்டமான முகத்தில் தக்காளி பழம் போல பொலிவோடு தள தளவென இரண்டு கன்னங்கள், மீன் விழிகள் உருண்டு ஜீராவில் ஊற வைத்த இதழ்கள், கண்டபடி அசைந்து புத்தனையும் மோகம் கொள்ள வைக்கும் வளைவு நெளிவுகளை கச்சிதமாக இறுக்கி பிடித்திருந்த மெரூன் நிறச்சுடி அவளது ரோஜா நிறத்தை மேலும் அழகு சேர்த்து அவனது சொரணையற்ற மனதை கூட கொள்ளையிட வைத்ததோ.
டேய் வெங்கடா, என்ன இது ரோட்டு நின்னுண்டு அலம்பல் பண்ணிட்டு இருக்க? இவ்ளோ நாழி குழந்தைய கூட்டிட்டு போய் பொறுப்பு இல்லாம ஊரு சுத்திட்டு வரலாமா என்று பார்த்தசாரதி கேட்டிட, என்ன இந்த அராத்த ஆனந்தி குழந்தையா? ரொம்ப நன்னா பேசுறீங்கப்பா, எனக்கா பொறுப்பில்ல? கொந்தளித்தவன் ஐஜி கிட்ட போன் பேசிட்டு வர்றதுக்குள்ள பைக் டயரை பஞ்சராக்கி விட்டுட்டு ஓடி வந்துட்டா உங்க குழந்தை. காவலனே தந்தையிடம் சிறுவனாக புகார் அளிக்க நாக்கை துருத்தி பழிப்பு காட்டிய குழலி பார்த்தசாரதியின் பார்வை அவள் பக்கம் திரும்புவதை உணர்ந்து அப்பாவி பிள்ளையாக மாற்றிக்கொண்டாள். என்னம்மா அண்ணாவோட பைக்கை பஞ்சர் பண்ணியா? இதெல்லாம் தப்பு இல்லையானோ? மெல்ல அவள் தலையை வருடிவிட்டு அவர் அதட்டிட, இப்படி கொஞ்ச நேரம் எப்படி அடங்குவா? உள்ளுக்குள் பொறுமினான். தப்புதான்ப்பா, இனிமே அப்படி செய்ய மாட்டேன் பாவமாக சொல்லி தந்தையோடு பேசிக்கொண்டே எதையும் கண்டுகொள்ளாமல் நைசாக எஸ்கேப் ஆன குழலியை சலிப்பாக கண்டான் வெங்கட். டேய் என்ன அங்க பார்வை? அதான் அவ போயிட்டால, நீ போய் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு பைக்கை பஞ்சர் ஒட்டி எடுத்துன்னு வா. புது வண்டி வேற, எவனாவது நைஸ தள்ளிண்டு போயிட போறான். பரிமளம் சொல்ல, எல்லாம் அவளால வந்தது. செல்லம் கொடுத்து கொடுத்துதான் ஒவ்வொரு ஆட்டம் போட தொடங்கிட்டா. இனியாவது கண்டிப்பா நடந்துக்கணும். அவனுக்குள்ளே பேசிக்கொண்டதை வினோதமாக பார்த்தவருக்கு சட்டென ருத்ரங்க நினைவு வரவே அவன் நின்ற புறம் திரும்ப குயில் பறந்த நொடி அவனும் பறந்து விட்டிருந்தானே. இதுங்க சத்தத்தை கேட்க முடியாம அந்த அம்பி ஓடிட்டான் போல. அடடா, ஜாதகத்தை ஞாபகப்படுத்த மறந்துட்டேனே. சரி, திரும்ப பார்க்கும்போது கேட்டுக்கலாம் என்று மனதில் எண்ணிக்கொண்டு உள்ளே சென்றார். பாவம் மாமிக்கு அவர் கவலை. இரவு வேளை, சில்லென்ற காற்று ஜன்னலை தாண்டி வந்து நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தவன் இறுகிய முகத்தை வருடிவிட கண் மூடியபடியே புருவம் சுருக்கி முரட்டு உறக்கத்தை தொடர்ந்தவன் மனக்கண்ணில் மிட்டாய் குயிலின் ராக கானம். ஈர இதழ்கள் விரிந்து சிற்பிகள் குலுங்கும் சிரிப்பொலியில் சிரிக்க தெரியாத அவனது உணர்வுகள் மறுத்து தடுத்த அதரும் கூட சிரிக்க முயற்சி செய்தது போலும். மீசை முடி துடிக்க புறங்கையால் உதட்டை துடைத்து கொண்டு புரண்டு படுத்தான். பொழுது விடிந்தது. பெருமாளின் சுப்பிரபாதம் செவியில் தேன் சொட்டியது. ஆனால் ருத்ரங்கனும் அப்படி உணர வேண்டுமே. ஆத்திரம் மூண்டது, எரிச்சலை கிளப்பியது. தூக்கத்திற்கு இடையூறாக பாடல் ஒலிப்பதில் மதன் எப்போதும் போல் வாங்கி கட்டிக்கொள்ள அப்பாவியாக மன்மதன் ஓடி வந்து நின்றான் ஒரே குரலில். அண்ணையா என்றதுதான் தாமதம். கன்னம் கொய் என்றது. ஏன் அடி வாங்கினோம் என்ற காரணம் அறியும், ஆனால் பேச பயம். குருவி குஞ்சாக வாய் திறப்பதும் மூடுவதுமாக கன்னத்தை தேய்த்து கொண்டு பாவமாக நின்றவனை என்ன என்பது போல கூர்ந்து பார்த்தான் ருத்ரங்கன். நான் அன்னைக்கே அந்த ஐயர் வீட்டுல பாட்டு போட வேண்டாம்னு சொல்ல போனேனே அண்ணையா, நீதானே எதுவும் சொல்ல வேண்டான்னு தடுத்து நிறுத்தின.
என்றான் பரிதாபமாக விழித்தபடி. அது அன்னைக்கு, இன்னைக்கு எனக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதா இல்லையா? தூக்கம் கலைந்தால் மட்டுமே எப்படித்தான் கோபம் அதிகரிக்குமோ தெரியாது. அப்போ இப்ப போயிட்டு சொல்லிட்டு வரவா அண்ணையா? யார் பெற்ற பிள்ளையோ அடுத்த கன்னத்திலும் ஜிவுக்கென இடி இறங்கியது. என் தூக்கம் கலையறதுக்கு முன்னாடி அந்த வேலையை நீ பாத்திருக்கணும். இப்ப போயிட்டு சொன்னா திரும்பவும் நிம்மதியான தூக்கம் வருமாடா? கீழ் உதட்டை மடித்து கடித்து உரும இல்லை என இடவளமாக தலையாட்டியவனுக்கு இப்ப என்னை என்னதாண்டா பண்ண சொல்ற என்ற ரீதியில் மன்மதன் மைண்ட் வாய்ஸ். என்னடா மனசுக்குள்ளே என்னை திட்டிட்டு இருக்கியா? சரியாக கண்டுபிடித்து விடவும் இல்ல அண்ணையா என பதறி அவன் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து விட்டவனை காலால் நகட்டி விட்டு பாத்ரூம் நோக்கி சென்றவன் செவியில் தேன் வந்து பாய சடன் பிரேக் போட்டு நடை நின்றிட, ஐயோ இப்ப எதுக்கு அண்ணையா நிக்குது, சொச்சம் வச்சத திரும்ப வந்து ரெண்டு செவியில வைக்க போகுது என்று திகிலோடு பார்த்தான் மதன். பச்சை நிற கரை வைத்த பாவாடையும் அதன் மேல் வெங்கட்டின் கட்டம் போட்ட மஞ்சள் நிற சட்டையையும் அணிந்து ஈரத்தலையை துண்டால் இறுக கட்டி காதில் ஜிமிக்கி ஆட ஜீரா இதழ்கள் மினுமினுக்க கையில் மோர் டம்ளரோடு பாவாடையை தூக்கி பிடித்தபடி பாதம் நோகாமல் மெல்ல அடி வைத்து அண்ணா அண்ணா என்ற கூக்குரலோடு படியேறி கொண்டிருந்த குழலியை பால்கனியில் நின்று பார்த்திருந்த ருத்ரங்கன் மொட்டை மாடியை அவள் அடைவதற்குள் அவன் வீட்டு மொட்டை மாடியில் கர்லாக்கட்டையை சுற்றி கொண்டு மூச்சு வாங்க நின்று மாமி வீட்டு மொட்டை மாடியை நோட்டம் விட்டான். ஏண்டா எவ்வளோ பெரிய ரவுடியா உன்னை போர்ட்ரேட் பண்ணேன், கடைசியில நீயே ஒரு பொண்ணுக்காக இவ்வளோ மேல ஏறி மொட்டை மாடி தாவிட்டியே, நியாயமா? Right and mind voice. தயிர் சாதம் உண்டே புஜத்தை வளர்த்தான் போலும். பரந்த முதுகு கழுகு போல் விரிந்து வளைய, கட் பனியன் புஜங்கள் திமிர, வியர்வை துளிகள் சொட்ட தண்டால் எடுத்து கொண்டு இருந்த வெங்கட்டை கண்ட ருத்ரங்கனின் விழிகள் அவள் எங்கே என்று தேடிய நேரம் வெங்கட் முதுகில் சத்தமில்லாமல் ஏறி சம்மணமிட்டு அமர்ந்து கொண்ட தேன்குழலியை கண்கள் சுருக்க கண்டான். ஏ புளி மூட்டை, எத்தனை முறை சொல்றது எக்ஸசைஸ் செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு, கீழே இறங்கு தேனு. வாய் வார்த்தை சொன்னாலும் எப்போதும் போல செல்ல தங்கையை முதுகில் சுமந்து கொண்டே தண்டால் எடுப்பதில் முனைப்பாக இருந்தான். நானும் நீ சாப்பிடுற அதே தயிர் சாதமும் மோரும் தானே சாப்பிடுறேன், ஆனா நோக்கு மட்டும் எப்படி நான் இவ்வளோ பெரிய ஆம்சும் பாடியும்? தினமும் கேட்கும் அதே கேள்விதான். ஆச்சரியம் சிறிதும் குறையாமல் கேட்டாள் அண்ணன் முதுகில் ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டு. தயிரும் மோரும் சாப்பிட்டா மட்டும் போதாத தேனு, கூட எக்ஸசைஸ் பண்ணணும். அழுக்காமல் ஒரே பதிலை அவனும் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறான். ஆத்துல இருக்கிற வேலையே தலைக்கு மேல இருக்கு, இதுல எங்க எக்ஸசைஸ் செய்யறது? நேக்கு பதிலா நீதான் செஞ்சுட்டு இருக்கியே, அதுவே போரும்போ. பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தவளை தலையை மட்டும் திருப்பி பார்த்து பொய் முறைப்போடு வேலையை தொடர அண்ணன் அவன் முதுகில் சீசா விளையாடி வாய் ஓயாது சிரித்து பேசிக் கொண்டிருந்த அழகு பதுமையை முறைத்தானோ ரசித்தானோ மொட்டை மாடியின் திட்டில் கை ஊன்றி விரைப்பாக நின்றிருந்தவன் பார்வை மட்டும் இன்ச்சு விடாமல் அங்குலம் அங்குலமாக விழுங்கிக் கொண்டிருந்தன மிட்டாய் குயிலை. அத்தியாயம் 6. அதிகாலை மொட்டை மாடியில் தொடங்கி சமத்து பெண்ணாக தயாராகி அவள் தந்தையின் கைப்பிடித்து ஏதேதோ பேசி சிரித்து கொண்டு பெருமாள் கோவிலுக்கு நடந்து செல்லும் வரையிலும் குயில் பெண்ணை நிதானமாக பார்த்து கொண்டே இருந்தான் ருத்ரங்கன். இத்தனைக்கும் அவள் வெளியே வருவது சொற்ப நேரம்தான். ஆன போதிலும் அந்த தேன் மதுர குரல் மட்டும் எட்டு திக்கும் எதிரொலித்து அவனது துருப்பிடித்த இரும்பு இதயத்தையும் மூளையையும் செயலிழக்க வைப்பதை போன்ற விந்தை உருவாகி அந்த குரலில் அவனையும் அறியாமல் அடிமையாகி போன மாயை என்னவோ. அண்ணையா, ஒரு முக்கியமான விஷயம். மன்மதன் சரக்கு சுரபியோடு வந்தான். காலையில் அவன் அருந்தும் மிகச் சிறந்த சத்து பானம் அது. என்னடா என்பது போல ஒரு பார்வை பார்த்தவன் பானத்தை வாங்கி ஒரே வாயில் விழுங்கிவிட்டான். அது ஒண்ணும் இல்ல அண்ணையா, இத்தனை நாளா புரோகிதர் இல்லாம கிடந்த தெற்கு வாசல் பெருமாள் கோவிலுக்கு புதுசா ஒரு ஐயர் வந்திருக்கானா. எவன்டா அது அவ்வளோ தில்லா வந்திருக்கிறது என்றபடி அரைக்கை வைத்த கருப்பு சட்டையை அணிய தனியாக புடைத்து இரும்பை போல திரண்டு நின்ற ஒவ்வொரு புஜத்தையும் காணவே தொண்டை குழி அடைத்து போனது மதனுக்கு. நம்ம ஆளுங்களை விட்டு யார் அந்த ஆளுன்னு விசாரிக்க சொன்னதுல நம்ம எதிர்த்த வீட்டு குடுமின்னு தெரிஞ்சுது. இத்தனை வருஷமா அவனுங்களா பயத்துல தெரிச்சு ஓடுனாங்க. ஆனா இந்த ஆளை என்ன அண்ணையா பண்றது? தலையை தட்டி யோசனை செய்தவனாக, குயிலோட அப்பனா அவன் என்று எண்ணிக்கொண்டே, அந்த ஆளை இப்போதைக்கு எதுவும் செய்ய வேண்டாம், சம்பவம் இல்லாம போர் அடிக்கும் போது பாத்துக்கலாம். ஆமா, இன்னைக்கு எந்தெந்த ஏரியாவுல சம்பவம் என்றபடி அவன் முன்னால் நடக்க, மணல் மேட்டுல ஒரு சம்பவம், மார்க்கெட்ல கை கால் சீவல் மட்டும், கடைசியா கடத்தல், என்னவோ மளிகை சாமான் லிஸ்ட் போல மன்மதன் சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே பின்னால் சென்றான். காலை 8:30 மணி அளவில் காக்கி சட்டை விகிதமாக காவல் நிலையம் செல்ல கச்சிதமாக தயாராகி கம்பீரமான நடையில் வெளியே வந்து பைக்கை ஸ்டார்ட் செய்த வெங்கட்ராமனை காரில் இருந்தபடி யதார்த்தமாக பார்த்துவிட்ட ருத்ரங்கன் இதழில் கேலி சிரிப்பு. பாரே வா, குயில் அண்ணன் தான் இந்த புது போலீஸா? ருத்ரங்கனோட பேரை கேட்டாலே எவ்வளவு பெரிய பிஸ்தாவா இருந்தாலும் ஒருத்த விடாம தெரிச்சு ஓடுவான். இந்த பிஸ்கோத்து பையன் என்னடான்னா என் வீட்டு எதிரிலேயே குடும்பம் வேற நடத்த வந்திருக்கான். உன் போலீஸ் மோப்ப மட்டும் என் பக்கம் திரும்பட்டும், குடும்பத்தோட வெட்டி சாச்சிடுறேன். மனதுக்குள் எள்ளலாக பொறுமியவன் புயல் வேகத்தில் காரில் சீர அவன் அருகில் அமர்ந்திருந்த மன்மதனின் உயிர் ஊசலாடியது. காவல் நிலையத்தில் வெங்கட் நுழையும் போதே அனைத்து காவலர்களும் மரியாதை மிகுதியாக சல்யூட் அடிக்க சிறு தலையசைப்போடு உள்ளே வந்தவன் தனது கேபினில் சென்று அமர்ந்ததும் மண்டையை பீத்து கொள்ளக்கூடிய பல விதமான வினோத கேஸ் ஃபைல்கள் குவிந்து கிடப்பதைக் கண்டு அனைத்தையும் ஒன்று விடாமல் எடுத்து பார்த்து கொண்டிருந்தவனிடம் சப் இன்ஸ்பெக்டர் வந்து நின்றார். என்ன இன்ஸ்பெக்டர், எந்த ஒரு கொலை கேஸையும் முடிக்காம அப்படியே வச்சிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி வந்த இன்ஸ்பெக்டர் எல்லாம் இதை கவனிக்காம என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? குடும்பத்தினரிடம் காட்டும் சாதுவான முகம் வேலை என்று வந்து விட்டதும் கஞ்சி போட்டதை போல விரைப்பாக மாறிவிடும். உங்களுக்கு முன்னாடி இருந்த இன்ஸ்பெக்டர் மட்டும் இல்ல சார், அவருக்கு முன்னாடி 3 இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க. அவங்க யாராலும் இந்த கேஸை முடிக்க முடியல. இந்த கேஸுக்கெல்லாம் சம்பந்தப்பட்ட குற்றவாளி நெருங்கிறது ரொம்பவே ஆபத்து சார். அவனுக்கு பயந்தே வேற ஊருக்கு மாற்றல் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆந்திராவையே கதிகலங்க வைக்கிற ரவுடி ரொம்ப ரொம்ப மோசமானவன் சார் என்றார் அவரே பயந்து கொண்டு. ஒரு கொலை குற்றவாளிக்கு இந்த பில்டப் எல்லாம் நல்லா இருக்கா? ஆனா எங்கிட்ட இதெல்லாம் வேண்டாம். உயிருக்கு பயப்படுறவன் என்ன பொறுத்த வரைக்கும் காக்கி சட்டை போடவே தகுதி இல்லாதவன். அந்த அக்யூஸ்ட பத்தின எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வாங்க என்று அதிகாரமாக சொன்ன வெங்கட்டிடம் தயக்கமாக ஏதோ சொல்ல வர, just do what I say mister Sivaraj, do not give any other explanation குரல் உயர்த்திட ஒரே ஓட்டமாக அங்கிருந்து சென்றார் அவர். வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகுகாலம் என்பதால் அதற்கு முன்னவே பக்தர்கள் கூட்டம் பெருமாளை வழிபட ஜே ஜே வென கூடிவிட்டனர். முன்பெல்லாம் புரோகிதர் இல்லாமல் வரவே பயந்த பலரும் புதிதாக வந்திருக்கும் புரோகிதர் நன்றாக தெய்வத்தை பூஜிக்கிறார், மன நிம்மதி கிட்டும்படி நன்மாதிரியாக வாக்கு கொடுக்கிறார், குடும்ப விருட்சம் பெற எளிதான தெய்வ பரிகாரங்கள் வழங்குகிறார் என்று இப்படி பலவாறான புகழார பேச்சுக்கள் பார்த்த சாரதியை பற்றி பரவியதால் அக்கோவிலை பற்றிய பல சர்ச்சைகள் உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்தினாலும் பக்தர்கள் பலரும் தெய்வத்தை வழிபட வந்து விட்டனர். அப்பா, நாழி அடுத்த நடை சாத்துங்கோ, ஆத்துக்கு போலாம் என்றபடி கையில் பிரசாத கொடியோடு வந்தாள் குழலி. தோ வரேம்மா, நீ வெளியே போய் நில்லு, நடையை பூட்டிண்டு வரேன் என்றவர் பூஜை பொருட்களை எல்லாம் ஞாபகமாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்க வெளியே பூக்கடைகள் வைத்திருக்கும் இடத்திற்கு வந்து நிழல் இருக்கும் இடமாக பார்த்து நின்றாள். மதியமாகி விட்டதால் எங்கோ ஓரிரு இடத்தில்தான் நிழல் குடைகளுக்கு அடியில் பூக்கடைகள் திறந்து வைத்திருந்தனர். அதையெல்லாம் சுற்றிலும் வேடிக்கை பார்த்தபடி இருந்தவளுக்கு லேசாக பசி எடுத்து விட்டது போலும். அதிலும் கூடையில் உள்ள பிரசாதங்கள் எல்லாம் தேவாமிர்தமாயிற்றே. புளியோதரை, தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், பஞ்சாமிர்தம், கருப்பு கடலை என்று எச்சில் ஊறும் பிரசாதங்கள் கையில் இருக்க குட்டி வாளி எடுத்து திறந்தவள் தேனூரும் பஞ்சாமிர்தத்தை விரலில் தொட்டெடுத்து நாவினுள் வைத்து ருசி உறிஞ்சும் அழகினை சொட்டு விடாது பார்த்திருந்தான் ருத்ரங்கன். மன்மதன் சொன்ன லிஸ்ட் அனைத்தும் சரியாக முடித்துவிட்டு வரும் வழியில் காரில் டீசலை நிரப்பிக்கொண்டு வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கையில் அலைபேசி அலறியதால் ஆலயத்தின் முன்பு காரை நிறுத்திவிட்டு போனை அட்டன் செய்தான். ரங்கா, உனக்கு ஒரு வேலை இருக்கு. அடுத்த மாசம் 13ஆம் தேதி கண்டிப்பா உன்னதான் எதிர்பார்ப்பேன். சொன்னது போலவே வேலையை முடிச்சு கொடுத்துடு. ஒரு மாதத்திற்கு பிறகு சம்பவம் செய்ய கோரி முன்பதிவு செய்தார் பெரிய தொழிலதிபர் ஒருவர். அந்த தேதிக்கு நான் கமிட்டட் பையா. ஒன்னு தேதியை மாத்தி சொல்லு, இல்லாட்டி வேற ஆளை பாரு என்று தெனாவட்டாக காதை குடைந்து கொண்டு வேடிக்கை பார்க்கும் போதுதான் குயில் பெண்ணை கண்டானவன். தேனே தேனே ரசித்து உண்ணும் அரிய கிடைக்காத அற்புத காட்சிய அந்த குட்டி வாளியில் விரலை விட்டு வழுத்தி எடுத்து மீண்டும் மீண்டும் அவள் பாட்டுக்கு சுற்றம் பாராமல் ஒவ்வொரு விரலாக நாவால் சுத்தம் செய்து கொண்டிருந்தவளைக் கண்டு உதட்டை ஈரப்படுத்தி கொண்டு கண்ணில் இருந்த கூலிங் கிளாஸை கீழே இறக்கினான். ஹலோ ரங்கா, லைன்ல இருக்கியா? அந்த பக்கம் பதட்டமாக அழைத்தார் தொழிலதிபர். இருக்கேன், சொல்லி தொலை. குயிலை பார்த்தபடியே சிடுசிடுத்தான் அவன். உனக்கு எப்போ டேட் ஃப்ரீயா இருக்கோ அன்னைக்கே முடிச்சுடு ரங்கா. வேற யாருக்கும் உன் தைரியம் இல்ல. போலீஸ்ல மாட்டிக்கிட்டா ஈஸியா என் பேரை கோர்த்து விட்டுட்டு எஸ் ஆயிடுவானுங்க. கடைசியில் அவன் வழிக்கே வந்து விட்டார். இத முதலே சொல்லி தொலைக்க வேண்டியதானே. போனை வை, டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்றேன். அட்வான்ஸ் அனுப்பிவிடு. எதுக்கு சம்பாதிக்கிறோம்னே தெரியாம அட்வான்ஸா வாங்கி லாக்கர்ல பூட்டி வச்சு அப்படி என்னத்தை செய்ய போறானோ இந்த ரவுடி பைய. குழலி, போலாமா? சாவியை இடுப்பில் சொருகி கொண்டு வந்தார் பார்த்தசாரதி. போலாம்பா, போறச்ச அந்த கேக் கடையில ஒரு கோலி சோடா வாங்கி குடிச்சிட்டு போலாம் என்றவள் ஒரு சோடா தொடங்கி eggless cake, rasmalai, veg cutlet என்று பார்க்கும் அனைத்தையும் கூச்சமின்றி ஒரு பிடி பிடித்துவிட்டு பெரிய ஏப்பம் ஒன்றையும் விட்டுவிட்டு பார்த்தசாரதியின் முறைப்பையும் பரிசாக பெற்றுக்கொண்டு உண்டது செரிக்க வேகமாக நடந்தவளை கண்டு ருத்ரங்கன் தலையை உலுக்கிக் கொண்டான். என்னடா பண்ற ருத்ரா? எதுக்கு அந்த பொண்ணு அப்படி பாக்குற? என்னவோ ஊர்ல இல்லாத உலக அழகி மாதிரி ஓவரா பண்றா. ஆளு கூட சப்ப பீசு, பெருசா ஒண்ணு இல்லடா. ஆனா அந்த உதடு ரெண்டும் ஜீரால முக்கி எடுத்தது போல பளபளன்னு மின்னுதே, எப்படி? ஒருவேளை விளம்பரத்தை காட்டுற அந்த விரல் சைஸ்ல உள்ள பெயிண்ட உதட்டு மேல பூசிட்டு வந்திருப்பாளோ? இருக்கும் இருக்கும். இல்லனா எப்படி சிகப்பு கலர்ல அந்த மினு மினுக்க போகுது? காருக்குள் தனியாக பேசிக் கொண்டிருந்த ருத்ரங்கனின் மனசாட்சியே அவனை வினோதமாக பார்த்து வைத்தது.
ஏனா என்ன இந்த உச்ச வெயில நடந்து வரேளே? வெங்கட்டுக்கு போனை போட்டு அவனோட வண்டியில வர வேண்டியதானே? இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சுன்னு வந்திருக்கலாமே. பாருங்கோ, முகமெல்லாம் வேர்க்கிறது. முந்தானையால் அவர் முகத்தை துடைத்து விட்டு தண்ணீரை கொடுத்தார் பரிமளம். இதோ இருக்கிற இடத்துக்கு பாவம் பிள்ளை எதுக்கு தொல்லை பண்ணிட்டு இருக்கணும்? அப்படியே பொடிநடையா வந்தாச்சு பரிமளா. அதான் குழலியும் கூட இருக்காளே, அப்புறம் என்ன? சரி சரி, நாழி அடுத்து சாப்பாடு எடுத்து வை, கையில மிண்டு வரேன் என்றவர் உள்ளே சென்றுவிட பெருமூச்சு விட்டு கொண்டு உணவை எடுத்து வைத்து அடுத்தடுத்த வேலையை கவனிக்க சென்றார். உண்ட மயக்கம் போக எப்போதும் போல் ஜன்னலின் திட்டில் அமர்ந்து வெறிச்சோடு இருந்த தெருவை ஆராய்ச்சியாக பார்த்திருந்த குழலி பேச்சு சத்தம் கேட்கவே குனிந்து கீழே பார்த்தாள். வேறு யாரு, பரிமளம்தான். ருத்ரங்கனை விடாமல் பிடித்து வைத்துக் கொண்டு ஜாதகம் கேட்டு நச்சரித்து கொண்டிருந்தது. என்ன அம்பி, ஜாதகம் கேட்டேனே மறந்துட்டியா? கல்யாணம் எல்லாம் அந்தந்த காலகட்டத்துக்குள்ள நடந்துடணும். இல்லைன்னா 50 வயசானாலும் ஒன்னும் நடக்காது. உன்னால எனக்கும் பேச்சுவார்த்தைக்கு ஆள் கிடைக்காது போல. சரி சரி, நீ இப்பவே போய் ஜாதகத்தை எடுத்துன்னு வா, என் ஆத்துக்காரர் வரும்போது காட்டுறேன். மாமி அவனை விடுவதாய் இல்லை போலும். அவனும் எத்தனை முறைதான் இந்த இம்சையை பொறுத்து பொறுத்து போவான். இந்த முறை இந்த மாமியின் வாயை ஒரே குத்தில் குழப்பிவிட வேண்டும் என்று கை விரல்களை இறுக்கி மூடி நரம்பு புடைக்க ஒரு சுழட்டு சுழட்டி கையை தூக்க போக, அம்மா இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க? தேன் குரல் மிக மிக கிட்டத்தில். ஓங்கிய கை தன்னால் தளர்ந்து போக மினுமினு உதட்டுக்காரி அவனுக்கு எதிரில் 2 அடி இடைவெளியில் நின்றாள். வா குழலிமா, இதோ இந்த அம்பி நம்ம எத்தாத்துலதான் இருக்கான். பாவம் இன்னும் கல்யாணம் ஆகல, அதான் ஜாதகம் வாங்கி உன் தோப்பனார்கிட்ட காட்டலான்னு கேட்டுன்னு இருக்கேன் என்ற அன்னையை முறைத்து வைத்தாள் அவள். ஏமா எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? அவளை பார்த்தா வெளியே போயிட்டு வர மாதிரி தெரியாது, உள்ள போக விடாம அவளோட பேசிட்டு இருக்க. பரிமளத்தின் காதில் மெல்லமாகத்தான் கிசுகிசுத்தாள். ஆனாலும் அவன் செவியில் சொட்டு விடாமல் தேன் பாய்ந்து விட்டதே. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.